இன்றைய தியானம். விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். Job நான்கு நான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, விழுகிறவனை என்னுடைய வார்த்தையினால் நான் நிற்க பண்ணுவேன், தள்ளாடுகிற உங்கள் முழங்கால்களை நான் பலப்படுத்துவேன் என்று சொல்கிறார். இந்த கான்டெக்ஸ்ட் ஒருவேளை பிரியமானவர்களே, யோபு மூன்றாம் அதிகாரத்துல பேசினதுக்கு பிரதியுத்தரமாக யோபுடைய ஃப்ரெண்ட் எலிப்பாஸ் பேசுற காரியங்களை குறித்து இந்த அதிகாரத்துல வாசிக்கலாம். ஆனால் இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடு கூட எதை பேச விரும்புகிறார் என்று சொன்னால், என் அன்பு மகனே மகளே, விழுகிற யாரா இருந்தாலும் சரி, அவங்கள என்னுடைய வார்த்தையினால நான் நிற்க பண்ணுவேன், தள்ளாடுகிற உங்க ஒவ்வொருத்தருடைய முழங்கால்களை நான் பலப்படுத்துவேன் என்று சொல்றார். நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒருவேளை ஆண்டவருடைய சமூகத்துல கிட்ட நெருங்கி வர்றதுக்கு பயந்து கொண்டிருக்கலாம். அல்லது நம்ம குடும்பத்துல யாரோ கர்த்தரை விட்டு தூரம் போயிருக்கலாம், விழுந்துட்டாங்களே, பாவத்துல விழுந்துட்டு இருக்கலாம், அல்லது உலக காரியத்துல விழுந்துட்டு இருக்கலாம், அல்லது கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிட்டு இருக்கலாம். அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது, கர்த்தாவே விழுகிறவனை உம்முடைய வார்த்தையால் நிற்க பண்ணி அப்படிங்கிற வசனத்தை எங்க குடும்பத்துல விழுந்து போனவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம், அவங்கள தூக்கி எடுத்து நிற்க பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அவங்களை எழுப்புவார். நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்திலே தாவீது சொல்கிறார், கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தையை தாவீது எழுதி வைத்திருக்கிறார் இந்த ஸ்தோத்திர சங்கீதத்துல பாருங்க. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்குகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, நாம விழுந்தாலும் நம்மளை தூக்கி எடுத்து தாங்கி நிறுத்துகிற ஒரு தேவன் நமக்கு உண்டு. பிரியமானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம். அவருடைய வார்த்தையை பற்றி பிடித்து கொண்டு விழுகிற விழுந்த என்னையும் என் குடும்பத்தில் உள்ளவர்களையும் உம்முடைய வார்த்தையால நிற்க பண்ணுங்கப்பான்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் எழுதும் பொழுது எழுதுகிறார், தெசலோனிக்கே சபை மக்கள் நல்ல ஒரு எக்ஸாம்பிளரி லைஃப் லீட் பண்றவங்க, அவங்களுக்கு எழுதுற இந்த நிருபத்துல பவுல் எழுதுகிறார், சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஒவ்வொருவரும் நம்ம குடும்பத்தில் ஆகிலும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகிலும், அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் சரி, அல்லது சபைக்குள்ளேயே இப்படிப்பட்டவங்க இருப்பாங்களான்னா, ஒழுங்கில்லாதவர்கள், திடனற்றவர்கள், பலவீனர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கிட்ட நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு புத்தி சொல்லணும். பைபிள் இப்படி சொல்லுது, இப்படி நடங்க, விழுந்துட்டாலும் பரவாயில்ல, நீங்க இயேசு கிட்ட வாங்க. அவங்களுக்கு நம்ம புத்தி சொல்லணும், ஒழுங்கா நடக்கணும், பரிசுத்த வேதத்தை வாசிங்க, அதன்படி நடக்க ஒப்பு கொடுங்க அப்படின்னு நம்ம புத்தி சொல்லணும். கண்டு காணாம போற கிறிஸ்தவர்களா நம்ம இருக்கக்கூடாது. திடனற்றவர்களை நம்ம தேற்றணும். திடனற்று காணப்படுகிற சகோதரர்கள், சகோதரிகள், பிள்ளைகள், திருமணமானவர்கள், வயதானவர்கள், யாரா இருந்தாலும் சரி, அவங்கள சந்திக்கிற சூழ்நிலை, அவங்க கிட்ட பேசுற சூழ்நிலை, ஒருவேளை அவங்க குடும்ப சூழ்நிலை நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்களான்னா அவங்கள நம்ம கேட்கிற வசனத்தை கொண்டு அவங்கள தேற்றணும். பலவீனரை நம்ம தாங்கணும். எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள் அப்படின்னு பவுல் சொல்றார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கை வாழணும்னா அது ஆண்டவருடைய கிருபை இல்லாம நம்மளால அவங்களுக்கு புத்தி சொல்ல முடியாது, அவங்கள தேற்ற முடியாது, அவங்கள தாங்க முடியாது, நீடிய சாந்தமா நம்ம இருக்க முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தர் தான் நமக்கு அந்த கிருபையை தருவார். அது மாத்திரமல்ல, நம்ம அந்த யோபு நான்கு நான்கு பின்பகுதியில வாசிச்சோம், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர், அவர் பலப்படுத்துகிறவர். ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு ஆகிய வசனத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள், மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். இந்த ஒரு வார்த்தை அப்படியே நம்ம சொல்லுவோம் பிரியமானவர்களே, ஒரு சிலரையாகிலும் தூக்கி எடுத்து நிறுத்த கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோபு நான்கு நான்கு இந்த நாளிலே நாங்கள் வாசித்து தியானித்து ஜெபிக்க வந்திருக்கிறோம்ப்பா.
விழுகிறவனை உம்முடைய வார்த்தையால நிற்க பண்ணுகிறவர் நீரப்பா. தயவு செய்து சங்கீதம் நூற்றி நாற்பத்தஞ்சு பதினாலாம் வசனத்தின் படி தூக்கி எடுத்து நிறுத்தி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேணுமாய் செபிக்கிற ஆண்டவரே, ஒழுங்கில்லாதவர்களாய் இருந்தாலும் கர்த்தர் நீர் அவர்களுக்கு உம்முடைய வார்த்தையின் மூலமாய் புத்தி சொல்லி அவர்களை தேற்றி அவர்களை தாங்கி அவர்களை ஆமென் உம்முடைய பிள்ளைகளாக நீர் ஏற்றுக்கொள்ள வேணுமாய் கெஞ்சி மன்றாடுகிற ராஜா, தயவு செய்து கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் நீதியை சரி கட்ட வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறையா. நீர் அவர்கள் ஜெபத்துக்கு பதில் தாரும் கர்த்தாவே. அவர்களை வந்து நீர் ரட்சிக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.